அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம். முதல் தந்திரம் உயிர் நிலையாமை. இன்றைய திருமந்திரம் நூற்று எண்பத்து ஏழு. திருவடியிலே வாடாத பூக்களாய் இருக்கலாம். தழைக்கின்ற செந்தளிர் தன்மலர் கொம்பில் இழைக்கின்ற எல்லாம் இறைக்கின்ற கண்டும் பிழைப்பின்றி எம்பெருமானடி ஏத்தார் அழைக்கின்ற போது அறியார் அவர்தாமே. தழைக்கின்ற செந்தளிர் தன்மலர் கொம்பில் இழைக்கின்ற எல்லாம் இறைக்கின்ற கண்டும் பிழைப்பின்றி எம்பெருமானடி ஏத்தார் அழைக்கின்ற போது அறியார் அவர் தாமே. பாடலின் விளக்கம்: குளிர்ச்சியான மலர்கள் பூத்து குலுங்கும் தளிரான கிளையை பார்க்கும்போது நமக்கு மகிழ்வாக இருக்கிறது. ஆனால் சில நாட்களில் அந்த கிளையில் உள்ள இலைகளும் மலர்களும் சருகாகி விடுவதை பார்க்கிறோம். இதை பார்க்கும் பொழுது எந்த உயிரும் நிலையானது இல்லை என்னும் உண்மையை நாம் உணர்வதில்லை. இதை உணர்ந்து நாம் உலகியல் விஷயங்களை தவிர்த்து இந்த ஈசனின் திருவடியை துதித்து இருப்போம். ஈசனின் திருவடியை நாடாதவர்கள் அந்த ஈசன் தன்னை விரும்பி அழைப்பதை உணரமாட்டார்கள். திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube சேனல்.